ஹலோ மக்களே, ஆடி ஆஃபரோட சேர்த்து நம்ம டிமார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஆஃபர்ஸ் நிறையா போட்டிருக்காங்கங்க. ஸோ இந்த டிமார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் Singanallur இல் இருக்கக்கூடிய டிமார்ட் தான். சூப்பரான கலெக்ஷன்ஸு, கேஜெட்ஸு இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டிமார்ட் வந்து நம்ம கோயம்புத்தூர் Singanallur இல் இருக்கக்கூடிய டிமார்ட்டில் தான் நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. செம சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி காஃபி கப்பு, பீங்கான்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய பாத்திரங்கள் வரைக்குமே நிறையா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்ட் ஆஃபர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆடி ஆஃபருக்கும் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபருங்க. உங்களுக்கு மந்த் எண்ட் ஆஃபர் இந்த மாதிரி நிறைய ஆஃபர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து க்ராசரிஸ்லாம் வந்து ஆஃபரில் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் எப்போவுமே வாங்குறத விட 1000-2000 ரூபாய்க்கு கம்மியாகவே வாங்கலாம். அந்தளவுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இது மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 89 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க, ஏர்டைட் கண்டெய்னரு. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து கிச்சனை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஐடியாஸ் இருக்குது, இல்லை மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான கண்டெய்னர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். வெறும் 89 ரூபா தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு, மெட்டீரியலும் சூப்பராக இருக்குங்க, ஏர்டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூனிக்காக இருக்கும். உங்களுக்கு ஹேண்டிலோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள் எடுக்கிறதுக்கு. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாட்டர் பாட்டில்லாம் வந்து நிறையா பேர் வந்து சூப்பரான மாடலில் எங்கே வாங்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான வாட்டர் பாட்டிலும் உங்களுக்கு ரொம்ப கம்மி. அதே மாதிரி மழை சீசனும் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொடை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் கொடைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர். பில்லோ கவர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பில்லோ கவர்லாம் வந்து உங்களுக்கு காட்டனில் வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா வெறும் 35 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னும் மேட்டு அது இதுன்னு உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ்க்காக தான் போயிருந்தோம். ஸோ உங்களுக்கும் இந்த ஆஃபரை பற்றி தெரியப்படுத்தலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பாருங்கள், பில்லோ கவர் தான். ஸோ இந்த மாதிரி ஸ்பான்ச்சியான பில்லோ கவர்ஸும் அவைலபிள். பெஸ்ட் ரேட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். பெஸ்ட் ரேட்டில் வெறும் 299 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான டோர் மேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துட்ருக்காங்கங்க. ஸோ நீங்கள் மற்ற கடையிலலாம் 400-500 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நம்ம டிமார்ட்டில் இந்த மாதிரியான மேட்லாம் உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியில் கொடுத்துட்ருந்தாங்க. உங்களுக்கு வீட்டுக்குன்னு தேவையான எல்லாமே வந்து நீங்கள் சீப்பாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஸ்லிப்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மியான விலையில் நல்ல குவாலிட்டியில் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நிறையா ஸ்லிப்பர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்லிப்பர்ஸும் சீப் ரேட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டிமார்ட்டை வந்து விசிட் பண்ணலாம். நம்ம Singanallur டிமார்ட்டில் எப்போவுமே ஸ்லிப்பர்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஷூ ஐட்டமும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டடான கலெக்ஷன்ஸும் இருக்குது, நான் பிராண்டடும் இருக்குது. பட் நல்ல குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரியான ஷூ வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரேட் கம்மியான ஷூஸும் வந்து அவைலபிளாக இருக்குது.
இந்த மாதிரி பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வியர் பண்ணக்கூடிய ரஃப்யூஸ் செப்பல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில், அதாவது 120 அந்த ரேஞ்சஸில் கொடுத்துட்ருந்தாங்க. ஷூ வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரியான ஷூ டைப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா அவைலபிள். சைஸஸும் எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பிளாக், பிங்க், க்ரீனுன்னு சொல்லிட்டு எல்லா டைப் ஆஃப் ஷூவும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. எல்லாமே உங்களுக்கு ரேட்டு அதே மாதிரி ஒயிட் ஷூ, பிளாக் ஷூ எல்லாமே 7% ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. நீங்கள் டிமார்ட்டை விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷனையும் ஒரே கடையில் நீங்கள் வாங்கலாம், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இந்த மாதிரி புல்லட் மிக்சிலேருந்து நார்மல் மிக்சி வரைக்கும் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி புல்லட் மிக்சியில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. பட் நம்ம டிமார்ட்டில் எல்லாத்துக்குமே ஆஃபருங்க. இந்த மாதிரி பல்ப்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே எப்போவுமே ஆஃபர் இருக்கும், அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த டைம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஆடியும் வரப்போகுது, ஸ்கூல்ஸும் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மக்களும் கூட்ட கூட்டமாக வந்து எடுத்துகிட்ருக்காங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை. நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் வாங்குகிற ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டிமார்ட்டை சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ பவுல்ஸு, டிஃபன் பாக்ஸு எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு பார்க்குறப்ப நம்மளே எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசையை தூண்டுற அளவுக்கு நிறைய பவுல்ஸ் அழகழகாக வச்சுருந்தாங்க. இதெல்லாமே பாருங்களேன். பிளேட்டு, பீங்கான் plate, buy one get one ஆஃபரும் 30% ஆஃபரில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செராமிக்கில் காஃபி கப்பு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே அவைலபிள். இதெல்லாமே 20% ஆஃபரில். இதெல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு கிளாஸில் வந்து கண்டெய்னர், ஸ்டோரேஜ் கண்டெய்னரு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஷேப்பில் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சில்வர் வேண்டாம், கிளாஸில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சோப்பு போடுற பாக்ஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகழகாக வச்சுருந்தாங்க. இது மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ போடுற பாக்ஸு, அதாவது நீங்கள் காரில், வீட்டில், கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா டிஷ்யூ வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா ஐட்டமுமே கேட்ஜெட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்கங்க. ஸோ நம்ம ஆன்லைனில் பார்க்காத மாடல் கூட நம்ம டிமார்ட்டில் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதுவும் ஆஃபரோடு வாங்கலாம். நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு வீட்டில் பூந்தொட்டி வைக்கணும் அப்படின்னா கூட அந்த மாதிரியான இதுவும் அவைலபிள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணுற டேபிள் தான். ஸோ அதுவும் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது எல்லாமே கேட்ஜெட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷ் எல்லாமே அவைலபிள். ஸோ என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஓவராலாக காட்டுறேன். மேட்லாம் பாருங்களேன், உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, டோர் மேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே நிறைய அவைலபிள், எல்லா சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஸ்டாக் வந்து இப்போ ஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இதை வந்து நீங்கள் ப்ராடக்டை வாங்கிட்டு வரலாம்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரியான பெட்ஷீட்டு, மேட்டு எல்லாமே வந்து அவைலபிள். ஸோ நீட்டாக இருக்குது பார்க்கும்போதே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு வந்து Singanallur இருக்கக்கூடிய டிமார்ட்லேருந்து தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது எல்லாமே வந்து நிறைய ஸ்டாக் அவைலபிள். அதனால தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். So buy one get one ஆஃபரும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்டுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பை ஒன் கெட் ஒனில் வாங்கணும்னு நினச்சிங்கனாலுமே வாங்கிக்கலாம். ஸோ இது மாதிரி ரோல் பாருங்களேன், மேட் ரோல் மாதிரியே வச்சுருக்காங்க. அதோட இது மாதிரி towel, kitchen towel, lunch towel இந்த மாதிரியான ஐட்டமும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸஸும் அவைலபிளுங்க. இந்த மாதிரி ஷாம்பு ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வீக்கெண்ட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தேடிட்டுருக்கீங்க, ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரான ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே நீங்கள் பார்க்குற ஒவ்வொன்றுமே ஆஃபர் தான். ஸோ நீங்கள் டிமார்ட்டுக்கு உங்களோட வீட்டு க்ராசரி ஐட்டம்ஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.